Harish Kalyan இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் பாயா சின்ன சின்ன ரோலில் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஒரு ஸ்டார் அவர். இந்த படத்தின் மூலமாக ஒரு ஆக்ஷன் ஸ்டாராக மாறதுக்கு வாய் ஒரு பிரிவினரோட இன்னொருத்தவங்க நான் கேம் பண்ண மாட்டேன்னு ஒரு விஷயம். எப்படி சேர்றாங்க, எப்படி விளையாடுறாங்க, எப்படி வின் பண்ணுறாங்க, என்ன பேட்டர்ன் ஸ்டைல் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு அந்த ரியலைசேஷன் கொண்டு வரணுங்கிறதுக்கு ஒரு வருஷமாக துருவ் கஷ்டப்பட்டிருக்காரு.
ஓகே.
அது மாதிரி விக்ரம் வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு படங்கள் ஃப்ளாப் கொடுத்து ரெண்டு லைஃபே ஸ்பாயில்.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to cinema சாட்சிகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அவர்கள் தான். தீபாவளி ரிலீஸ் திரைப்படங்கள் இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
ஸோ தீபாவளி ரிலீஸா வந்து மூணு படங்கள் வருது. DUDE பத்தி நம்ம பேசிட்டோம்.
எஸ்,
ஸோ BISON and diesel அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை நம்ம இந்த டியூடை பற்றியும் பேசலாமே. ஏன்னா மூணு யங்ஸ்டர்ஸ் மோதுற ஒரு படம் இது.
ஓகே.
நீங்கள் இதற்கு முன்னாடி last year twenty twenty four கூட பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பெரிய ஸ்டார்ஸ் படம் எதுவுமே வரல. அப்போ சிவகார்த்திகேயன் படம் அமரன் வந்தது, ஜெயம் ரவி பிரதர் வந்தது, கெவினுடைய பெக்கர் வந்தது, மூணு படம் வந்தது.
ஆ
இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார் படம் யாருமே வரலை. இந்த தீபாவளிக்கும் விக்ரமுடைய சன் துருவ விக்ரம் பண்ணுற BISON அண்டு பிரதீப் பண்ணுற DUDE அண்டு நம்ம harish kalyan பண்ணுற diesel. இது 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 வந்து நல்ல ஒரு பார்வையாக தான் நான் பார்க்குறேன் நான் இதை.
ஓகே.
ஏன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி கமல் படம் ஒரு தீபாவளினா மிகப்பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். இந்த பக்கம் வந்து நாலு தேட்டர் தான் சிட்டிலாம் ரிலீஸ் ஆகும் சென்னையில்.
ஓகே. ம்
இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு பார்த்தோன்னா எட்டு தேட்டரில் பேனரு, பட்டாசு, மாலைகள், தேட்டரே வந்து பயங்கர கோலாகலமாக இருக்கும். பட்டாசு வெடி அது இதுன்னு அந்த செலிப்ரேஷன் வேறு. பட் ரொம்ப நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் அஜித் படம் கொஞ்சம் மோதிச்சு. அதற்கு பிறகு வந்துன்னா எந்த ஒரு ஆக்டர்ஸுமே தீபாவளியை கணக்கு வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்பை குறைச்சிட்டாங்கன்னு தோணுது எனக்கு. அது தீபாவளிங்கிறது இந்தியா லெவலில் ஒரு ஒரு பிக்கஸ்ட்டு, அதை என்ன சொல்கிறேன்னா மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல்.
ஓகே. ஆ
அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் படம் வந்ததுன்னா கண்டிப்பாக அதை பார்க்குறது ஆடியன்ஸ் இந்த கோலாகலமாக வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இவர்கள் இப்போ இருக்கிற அந்த பெரிய நட்சத்திரங்கள் யாருமே வந்து தீபாவளிக்கு கணக்கிலே வைக்காமல் போய்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா அந்த ஃபெஸ்டிவல் இல்லாத ஒரு மந்த்து ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணாங்க. அவங்களுடைய கணக்கு என்னென்னா நாம் ரிலீஸ் பண்ணுற தேதி அந்த மந்த்து தான் தீபாவளி பொங்கல் அப்படிங்கிறத கணக்கு எடுத்துறான்னு தோணுது எனக்கு.
ம் ஓகே.
பட் இந்த தீபாவளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒரு ஃபெஸ்டிவலாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
காரணம் மூணு யங்ஸ்டர்ஸ் மோத போகிறாங்க இப்போ.
ம்
அடுத்த தலைமுறை வந்து உருவாகும்னு நினைக்கிறேன் நான் அதை.
ஆமாம்.
இப்போ டியூடை பற்றி நம்ம நெ நிறையா ஏற்கனவே ஒரு நூறு வீடியோவில் பேசியிருக்கோம். பட் இது நல்ல கதைக்களம் தான். இப்போ தீபாவளி ரிலீஸில் மூணு படமே மூணுமே வெற்றி படமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இதில்.
ம் ஓகே.
அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன் நான். ஏன்னா DUDE வந்து பப்ளிக் ஆடியன்ஸோட அந்த யங்ஸ்டர்ஸோட பண்ணி பண்ணி அவங்க லைக் பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயத்தை பிரதிபலன் பண்ணியிருக்கார். அது ஒரு ஒரு பேட்டர்ன்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா diesel harish kalyan இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் பாயா சின்ன சின்ன ரோலில் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஒரு ஸ்டார் அவர்.
ம்.
இந்த படத்தின் மூலமாக ஒரு ஆக்ஷன் ஸ்டாராக மாறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு இந்த பைப்புன்னு சொல்லி ஹாலிவுட் படம் ஒன்று இருக்குது, அதனுடைய சாயல் தான் இந்த diesel இருக்கும்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா வட சென்னையில் நடக்கிற மேட்ரு மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குது. ஸ்கிரிப்டோடைய களம் அப்படி தான் அமைச்சிருக்கு. அந்த
இப்போ அந்த வட சென்னை ட்ரெண்டா போயிட்டு இருக்கோ, அந்த சாயல் எடுத்தா ஹிட்டு அப்படின்ற மாதிரி.
இல்லை சில விஷயங்களை சில இடங்களை தான் நீங்கள் சொல்ல முடியும். நீங்கள் மயிலாப்பூரில் போய் நீங்கள் வேற ஒரு கான்ட்ராஸ்ட் மேட்டர் சொன்னீங்கன்னா அது நேட்டிவிட்டி அது டிஸ்டர்ப் ஆகும்.
ஓகே.
நீங்கள் நார்த் மெட்ராஸ் கதையை வந்து இந்த மயிலாப்பூரில் சொன்னீங்கன்னா எடுபடாது. ஏன்னா அந்த இந்த ரெண்டு பிளேஸ் வேறு வேறு.
ம்.
நம்ம ஒரு கதைக்களம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கதைக்களத்துக்கு லொக்கேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒன்று கதையை அமைச்சிட்டு லொக்கேஷன் சாய்ஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவதாக டெக்னிக்கலாக டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லொக்கேஷனை எடுத்துக்கிட்டு கதையை உருவாக்குவாங்க.
ஓகே.
இப்படி தான் நமக்கு ஒரு படம் உருவாகணும்.
படம் உருவாகுது.
இந்த கதையை பார்த்தீங்கன்னா diesel திருடுற ஒரு கேங்கு, இந்த பைப் லைனில் கேஸ் சரி diesel பெட்ரோல் போகும், அந்த பைப்பில் ஒரு ஹோல்ஸ் போட்டு diesel எடுக்கிற ஒரு குரூப்பு. இது சம்மந்தமான ஒரு விஷயந்தான். அங்கே இருக்கிற ஒரு ஹீரோ அவர் அவர் மேலே சில விஷயங்கள் வந்து உழுகுது. அவர் எப்படி இந்த வயலண்டாக மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாதிரி அவங்கள யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற மேட்டர் தான். இதில் harish kalyan பிரமாதமாக பண்ணியிருக்கார். நண்பர்கள் படம் பார்த்துட்டாங்க. ஒரு மாஸ் ஹீரோவாக கமர்ஷியல் ஹீரோ வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஓகே.
விஜய் எப்படி ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோ திருமலை படத்தில் தான் உருவானார். முன்னாடி நிறைய படங்கள் பண்ணால் கூட கமர்ஷியல் ஹீரோவாக ஆகலை. பட் அந்த திருமலை தான் ஒரு கமர்ஷியல் ஹீரோ ஆகுச்சு. இப்போ அதே மாதிரி தான் ஹரிஷ் கல்யாணுக்கு diesel படம் ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக அடுத்த கேட்டகரியில் வந்து இறங்குறான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
படம் பிரமாதமாக வந்திருக்கு. ஒரு நார்த் மெட்ராஸ் பேஸில் வினய் வந்து இதில் வில்லனாக பண்ணியிருக்கார், பிரமாதம் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டார் காஸ்ட்டும் நிறையா இருக்குது படத்தில். ஒரு ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் மசாலா படத்தை பார்த்த ஒரு ஃபுல்ஃபில் இருக்கும் அப்படிங்கிறதா இது BISON.
ம்.
இந்த ரெண்டு படம் என்ன ஒரு பேட்டர்னோ இதற்கு அப்பாற்பட்டு அப்படியே நேர்மாறான ஒரு படம் BISON.
ஓகே.
அது நேட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு மேட்ரு. ஒரு கபடி பிளேயர்
சார்பட்டா மாதிரி இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
அதை விட நல்லா இருக்கிறதா ஒரு மெசேஜ் எனக்கு.
ஓகே.
சார்பட்டாவை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். ஒரு மெசேஜ் ஒன்று சொல்ல வர்றார்.
ம்.
அதாவது ரெண்டு இந்த பிரிவினரை சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு கண்டென்ட்டு தான். ஒரு பிரிவினரோட இன்னொருத்தவங்க நான் கேம் பண்ண மாட்டேன்னு ஒரு விஷயம், எப்படி சேர்றாங்க, எப்படி விளையாடுறாங்க, எப்படி வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேக்ட்ராப். இதுக்குள்ள ஒரு மெசேஜும் அழுத்தமாக மாரி செல்வராஜ் சொல்கிறார். அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு மெசேஜ் இருக்கும், எல்லாமே ஹிட்லிஸ்ட் படம். இதில் வந்து விக்ரமுடைய சன்னு நம்ம துருவ் விக்ரம் பண்ணியிருக்கார். ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணி ரெண்டுமே போகலை. பட் எனக்கு இதுதான் முதல் படம்.
ஓகே.
இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடமாக ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஃபுல் எஃபர்ட் பண்ணி பண்ணியிருக்கார்.
ம்.
இந்த கதையை பார்த்தீங்கன்னா மனத்தி கணேசன் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய கபடி பிளேயர், அர்ஜுனா விருது வாங்கினவர்.
ம்.
அவருடைய கிட்டத்தட்ட அவருடைய கதையை தான் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி மாரி செல்வராஜ் பைசனாக உருவாக்கியிருக்கார். பட் இதில் கபடி பிளேயராக வர்றதுக்கு துருவ் விக்ரமுக்கு ஒன் இயர் கோச் பண்ணியிருக்காரு மனத்தி கணேசன்.
ம்.
என்ன பேட்டர்ன் ஸ்டைல் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு அந்த ரியலைசேஷன் கொண்டு வரணுங்கிறதுக்கு ஒரு வருஷமாக துருவ் கஷ்டப்பட்டிருக்காரு.
ஓகே.
அந்த படத்துக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு மனிதி கணேசன். இந்த படம் நம்மளுடைய வாழ்க்கை வர சம்மந்தப்பட்ட ஒரு படங்கிறது ஒரு ஒரு காரணம்.
ஆ.
ரெண்டாவது, அந்த ரெண்டு படம் வந்து சரியாக போகல துருவுக்கு. இந்த படம் தான் மிகப்பெரிய ஒரு லைஃப் எதிர்பார்த்துட்ருக்கார். இதுதான் ஃபஸ்ட்டு படம்னு சொல்கிறார்.
ம்.
கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய பேசப்படுகிற ஒரு படமாக இருக்கும். சில விருதுகளையும் வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பைசல் நிறைய உருவாகும். ஸோ இந்த மூணு படமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு மூணு படமே ஹிட் ஆகும்.
ஓகே.
இந்த மூணு பேருமே யங்ஸ்டர்ஸ் இப்போ. ஸோ அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு சொல்லுவாங்க.
Okay sir. So பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முதல்ல ஒரு மேட்ரு சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி தீபாவளி அப்போ ஸ்டார் படம் எதுவுமே ரிலீஸ் ஆகுறது இல்லை. கடைசியாக நம்ம பிரின்ஸ் படம் வந்து ஒரு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு, அதுதான் ஒரு ஸ்டார் படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன் இப்போ ஸ்டார்ஸ்லாம் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க? இப்போ ஃபெஸ்டிவல் டைம்ல பண்ணாலுமே இப்போ இட்லி கடை வந்துச்சு பூஜா ஹாலிடேஸ் டைம்ல, ஆனா அதுவுமே பெரும் அளவுல போகலையே.
இல்லை, அதுதான் அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா காந்தாரான்னு ஒரு படம் வந்த ஒரு ரீசன். ரெண்டாவது இன்னொரு இன்சிடெண்ட்டை தமிழ்நாடு பூரா கலக்கிக்கிட்டு இருக்குது அரசியல் ரீதியாக. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இட்லி கடை மாட்டிக்கிச்சு.
ஆ. ம்.
பட் இட்லி கடை இப்போ வசூல் ரீதியாக ஐம்பது கோடி ரூபாயை வந்து தொற்றுருக்கு.
ஆ.
பட் ஆனால் அது வந்து பெரிய எதிர்பார்ப்புகளோடு வந்த படம், நல்ல ஃபீல் குட் படம் தான், நல்ல ஸ்கிரிப்டு டைரக்ஷனில் தனுஷ் சைன் பண்ணியிருக்காருன்னு எல்லோரும் பேசக்கூடிய ஒரு படம் தான். பட் பெரிய அளவில் வந்து ஒரு நூறு கோடி நூற்றம்பது கோடின்னு போகலே தவிர லாஸ் கிடையாது.
ஓகே.
ஸோ அது ஒரு ஒரு காரணம். ரெண்டாவது நீங்கள் சொன்னது மாதிரி இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நட்சத்திரம் பெரிய ஸ்டார் படம் வந்தால் தான் அது ஃபெஸ்டிவலாக பார்க்கப்படும்.
ஆ.
பட் இவருடைய கண்ணோட்டம் வந்து அதை நோக்கி போகிறாங்க. இப்போ கருப்பு கூட சூர்யா பண்ண படம் இது, அது தீபாவளி தான் ரிலீஸ் பிளான் பண்ணாங்க.
ஓகே.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இந்த நெக்ஸ்ட் ஜனவரிக்கு தள்ளிச்சு.
ம்.
ஜனவரிக்கு இது ரிலீஸ் பண்ணலாம் போது பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் படம் வருது. விஜய் படம் வர்றதா ஒரு தகவல். இப்போ தான் விஜய் படம் தள்ளி போகிறது மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஓகே.
அப்புறம் நம்ம எஸ்கே உடைய படம் பராசக்தி.
ஆ.
இந்த ரெண்டு படத்துக்கு நடுவில் நம்ம கருப்பு விட வேண்டாம், தியேட்டர் கிடைக்காது வேண்டாம்னு சொல்லி அவங்க ஏப்ரல் ஃபோர்டீன்த்து போகிறாங்க.
ஓகே.
இப்போ தீபாவளி ரிலீஸ்ன்னு சொன்ன கருப்பு சூர்யாவோட படம் ஜனவரி வரல ஏப்ரல் ஃபோர்டீன்த் போகுது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் தள்ளி போகுது.
ம்.
பட் அவங்களுடைய கணக்கு ஒன்று போடுறாங்க, பட் மிஸ் ஆகுது.
ம்.
பட்டு பெரிய ஸ்டார் வந்து நம்ம நம்மளுடைய படம் ரிலீஸ் ஆகிறதா தீபாவளி அப்படின்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
ஸோ லாஸ்ட் இயர் வந்த ஸ்டாரே வந்து harish kalyan பண்ண வேண்டிய ஒரு படம், ஆனால் அதை கவின் வந்து நடிச்சாரு. ஸோ harish kalyan வந்து எந்த மாதிரியான கதைக்களம்லாம் இப்போ சூஸ் பண்றாரு அப்படின்றது, ஏன்னா சாக்லேட் பாயா தான் அவரை நம்ம பார்த்துருக்கோம்.
இல்லை, இந்த டீசலுக்கு பிறகு அவர் ஃபுல்லாக கமர்ஷியல் படம் தான் பண்ண போகிறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அவரே.
ஓகே.
ஏன்னா அந்த ஒரு மெட்டீரியல் தான் அவர். நீங்கள் கெவின் வந்து நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் பண்ணணும்னா அந்த ஃபேஸ் கட் வந்து இருக்காது, கெவின்ட்டு கிடையாது.
நீங்கள் இவர்கிட்ட ஹரிஷ் கல்யாண்ட்டே இருக்கும். பட் அவர் சாக்லேட் பாயை பண்ணால் கூட லப்பர் பந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரகுடாக தான் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். உங்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் உங்களுக்கு.
ம்.
அப்புறம் பார்க்கிங், அதுவும் சூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு, நேஷனல் அவார்டு வாங்கின படம்.
ஆ.
அவர் பண்ண படங்கள் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும்.
ம்.
பொறியாளன் பண்ணார், அதுவும் நல்ல ஹிட் படம் தான். பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சேனலில் தான் பண்ணினார். பட் இருந்தாலும் ஒரு ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக மாறினா தான் இங்கே பிஸ்னஸ் ரீதியாக பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆகும், வசூல் வரும். ஆனால் நார்மல் பண்ணும்போது இவர் ஓகே இந்த ஹீரோ அவ்வளோதான், அந்த கேட்டகரி தான், தேர்ட் பிளேஸ் தான், செகண்ட் பிளேஸ் தான் வாங்க, அந்த ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வரதை ட்ரை பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்படி தான் வந்து இப்போ கெவின் வந்து என்ன பண்ணாலுமே அவர் ஒரு மாதிரி டைப்பில் தான் போக முடியும். இப்போ நீங்கள் இந்த டாடா எடுத்துங்க, அந்த ஸ்டார் எடுத்துங்க, அந்த ஒரு பேட்டர்னில் தான் ட்ராவல் முடியும்.
ஓகே.
ஆக்ஷன் ஹீரோ இருக்கிற வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே. ஸோ இப்போ கவின் பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட ஒரு படம் ஹாய்.
இல்லை அந்த ஹை வந்து வேற ஒரு பேட்டர்னில் உருவாகுது. அது நயன்தாராவுக்கு நல்ல ஒரு அருமையான கேரக்டர், கவினுக்கு ஒரு நல்ல ஒரு சென்டிமெண்டான ஒரு கேரக்டர். அது கதைக்களம் வேறு உங்களுக்கு. அதை அதை நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பேசுவோம் நம்ம அதை.
ம். ஓகே.
பட் இதில் harish kalyan என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கமர்ஷியல் அவர் வாங்கணும்னு ஆசைப்பட்றார். அதுக்கு வேண்டி ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கணும் அவருக்கு. அந்த ஸ்கிரிப்டை வச்சு பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் தயாராகணும், டைரக்டர் தயாராகணும், இவர் தாங்குவாரான் ஸ்கிரிப்டுக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ diesel வந்து harish kalyan நல்லாயிருக்கும் பண்ணுவோம் அப்படிங்கிற தான் பண்ணாங்க. இந்த diesel ஹீரோவே வேறு சில ஹீரோக்களை ட்ரை பண்ணது தான். But சில ஹீரோக்கள் தவிர்க்கும் போது அது வந்து அடுத்த கேரக்டருக்கு ஒன்று போகும்.
okay. ம்.
எப்படி நீங்கள் ஆட்டோகிராஃப் வந்து ஒரு விஷயம் சொன்னேன் நான், விஜய் ட்ரை பண்ணி சூர்யா ட்ரை பண்ணி கிடைக்காம சேரன் ஹீரோவானார்.
ஆமாம்.
அப்போ நிறைய படங்கள் ஹீரோவாக மாறினார் சேரன்.
ம்.
அது மாதிரி தான் ஒரு ஹீரோ ட்ரை பண்ணி போவாங்க, கிடைக்கலையும் போது அடுத்த கேரக்டருக்கு போவாங்க. அப்போ அவருக்கு அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா அவர் மாஸ் ஹீரோவாக மாறுவார். இப்போ டீசலும் கிட்டத்தட்ட வேறு ஒரு ஹீரோ கிட்ட போய் பண்ண முடியாது சொல்லும் போது தான் ஹரிஸை வச்சு பண்ணாங்க.
ஓகே.
பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஒரு கமர்ஷியல் ஹீரோ வருவார். இனிமேல் அவர் விரும்புகிற படமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் ஒரு ஒரு மாஸ் ஹீரோ, மசாலா ஹீரோவா அப்படின்னு தான் விரும்புகிறார் அவர்.
ம். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து த்ருவ் விக்ரம் அவர் சொல்லியிருக்காரு இதுதான் என்னோட முதல் படம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஆதித்ய வர்மா அது மிகப்பெரிய அளவில் போகும்னு பார்த்தது போல. ரெண்டாவது மகான்ல அவர் வில்லனா பண்ணியிருக்காரு அப்பாக்கு எதிராக. ஸோ அதை எப்படி அவர் அக்செப்ட் பண்ணாரு ரெண்டாவது படம் அப்படின்றதுமே நமக்கு தெரியல. ஸோ இப்போ bison ரியல் லைஃப் ஸ்டோரி இப்போ ஹிட் கொடுக்குது. ஸோ ஆப்வியஸாக இது ஹிட் கொடுக்கும்ல.
கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு படம். ரெண்டாவது இதுக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட் மெசேஜ் சொல்ல வர்றாரு மாரி செல்வராஜ், அது ஒரு விஷயம். மூணாவதாக கபடி வந்து நம்மளுடைய அருமையான ஒரு கேம். அது எப்படி வேர்ல்டு லெவலில் ஃபுட்பால் மிகப்பெரிய அளவில் இருக்கோ, ரெண்டாவது இந்த கிரிக்கெட் இருக்கோ, மூணாவது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி.
நான் கபடி வச்சு எடுத்த படமுமே ஹிட்டு தான். கில்லியா இருக்கட்டும், வெண்ணிலா கபடி குழுவா இருக்கட்டும்.
ஆமாம், எஸ், சூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு.
ஆ.
அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாமல் இருக்காங்க. அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ப்ரோ கபடின்னு நமக்கு ஐபிஎல் மாதிரி நிறைய இப்போ சேனல் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு அதை.
ஆமா.
ஸோ இந்த இதனுடைய கண்டென்ட்டும் மெயின் அந்த கபடியை வச்சு தான் பேஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்குள்ளே வந்து ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க.
ஓகே.
இந்த கபடியில் வந்து இந்த ரெண்டு கேங் இருக்கும் இல்லையா, ஒரு பிரிவினர் கூட வந்து இன்னொருத்தனை விளையாட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? நான் உடைக்க விரும்பல. இப்போ என்ன காரணம், ஏன் விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த மெசேஜாக மாரி சொல்ல சொல்ல வர்றாரு.
ம்.
உங்களுக்கு அருமையான ஒரு கதைக்களம்.
ஓகே.
கண்டிப்பாக இந்த படம் வந்து துருவுக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பண்ணாங்க, ஒரு தெலுங்கு ரீமேக் பண்ணாங்க. அது தெலுங்கில் சூப்பர் ஹிட் படம் அர்ஜுன் ரெட்டி, விஜய் தேவரகொண்டாவுக்கு மிகப்பெரிய லைஃப் கொடுத்த படம்.
ஆமா.
அது தமிழில் ஓடுன்னு பார்த்தாங்க, தமிழில் ஓடல. காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த ஹீரோயிசம் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும் அந்த கதைக்களம்.
ம்.
பட் அது அங்கே தெலுங்கு ஒரு கோட்டை, தமிழுக்கு ஒரு கோட்டை ஆகலை. சில படம் அப்படி தான். சின்ன கவுண்டர் இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட் படம் சில்வர் ஜூப்ளி. அதே தெலுங்கில் இங்கே விஜயகாந்த் பண்ணார், தெலுங்கில் வெங்கடேஷன் ஒரு ஹீரோ பண்ணார்.
ஓகே.
ஓகே, வெங்கடேஷ் விஜயசாந்தி பண்ணாங்க, படம் அட்டர் ஃப்ளாப்.
ஆ. ஓ.
இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட். அதனால் நிறைய சில லாங்குவேஜ் வரும்போது நமக்கு வெற்றி தோல்விகள் மாறும். அப்படி தான் அவங்க துருவுக்கு ரெண்டு படமே ஃப்ளாப் ஆச்சு. மகால வந்து அப்பா ஹீரோ புள்ள வில்லன் அந்த கேரக்டர் நல்லா பேசப்பட்டுச்சு. ஒரு வில்லனா கூட அந்த ஹீரோ இமேஜ் உள்ள கேரக்டர் தான். பட் ரெண்டுமே சரியாக போகாதனால அவருடைய லைஃப் கேள்விக்குறியாக மாறுச்சு. அடுத்ததான் ரொம்ப வெயிட் பண்ணி பண்ணார். மாரி செல்வராஜ் வரும்போது தான் உடனே இதை கமிட் பண்ணாங்க. இந்த படத்துக்காக ரெண்டு வருஷம் உழைப்பை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் பேசக்கூடிய அளவில் இருக்கும். நமக்கு ஒரு புது ஹீரோ வந்து கிடைச்சது மாதிரியும் இருக்கும்.
ஓகே. அண்ட் மாரி செல்வராஜ் அவரோட கதைக்களம்லாம் எடுத்துக்கிட்டா ஒரு கம்யூனிட்டியை சார்ந்து அதுல நடக்கிற விஷயங்களை தான் வந்து சொல்றாரு. ஸோ இதுல அவரோட கதைக்களம் எப்படி பார்க்கலாம்? இல்ல ஜென்ரலா?
இல்லை அதே தான், இந்த பேஸ் தான், கிட்டத்தட்ட இந்த பேஸ் தான். பட் என்னென்னா சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது நிறையா விஷயங்கள். அது அவருடைய பாயிண்ட் ஆஃப்ல எடுத்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு.
ஓகே.
இந்த படத்து one of the producer Pa Ranjith. Pa Ranjith படம் கூட கிட்டத்தட்ட அந்த ஒரு பேட்டர்ன்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அதனால் ஒரு பிரிவினர் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கும்போது அவங்களுடைய எக்ஸ்போஸ் என்ன, அவங்களுடைய எந்த நிலைமை உயர்வான நிலைக்கு இருக்காங்க, உயர்ந்த ஸ்டேஜில் இருக்காங்கிற விஷயத்தை வந்து இவர்கள் மூலமாக இதை கன்வே பண்ண விரும்புகிறாங்க. அது நல்ல விஷயந்தான், ஹெல்த்தியான விஷயந்தான்.
Okay.
பட் அப்படி தான் நம்ம பார்க்க முடியுது. இவர் இப்போ மாரி செல்வராஜ் பண்ண படங்கள் எல்லாமே வந்து அந்த பேட்டர்னை கூட எல்லாமே ஹிட் படம், ஹிட் List.
Okay.
So இந்த படமும் கண்டிப்பாக ஒரு மெசேஜோட கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும் தான் நினைக்கிறேன்.
ஓகே. அண்ட் வந்து துருவ் விக்ரம் அவரோட மூணாவது படத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது சியான் விக்ரம் வந்து ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாரு. இப்போ அவரே வந்து ஆக்சுவலா காணும்னு சொல்லலாமா?
இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு பீரியட் தானே. நீங்கள் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர் தான். இப்போ எப்படி துருவ் விக்ரம் ரெண்டு படம் ஃப்ளாப் கொடுத்துட்டு இது முதல் படங்கிறாரோ, அது மாதிரி விக்ரம் வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு படங்கள் ஃப்ளாப் கொடுத்து ரெண்டு லைஃபே ஸ்பாயில் ஆச்சு அவருக்கு. மீண்டும் நம்ம டப்பிங் ஆர்டிஸ்டாகவே போயிடுவோம்னு சொல்லி டப்பிங் பண்ண ஆரம்பித்தார்.
ஓகே.
வெப் சீரிஸ் அப்போவே பண்ணார். நமக்கு அவ்வளோதான் ஹீரோ மெட்டீரியல் முடிஞ்சுங்கும் போது தான் சேது படம் பாலா லைஃப் கொடுத்தார்.
ம்.
மிகப்பெரிய ஒரு லைஃப் சேது படம். அதில் தான் ஒரு என்ட்ரி மாறுச்சு. அப்புறம் தில்லு தூளு அப்படின்னு அவருடைய சாமின்னு மாறுச்சு.
அது எல்லாத்துக்கும் ஒரு பீரியடு. அவர் ஒரு ரேஞ்சு வந்து வந்து நின்றுட்டார். இப்போ அடுத்தடுத்த யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு ஹீரோ அப்படியே அந்த டாப்லேயே இருக்க முடியுமானா ஒரு சில பேருக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் அடிக்கும். சில பேர் அடுத்து கொஞ்சம் இறங்க தான் செய்யணும். பரவாயில்ல, அவர் விட்டு எடுத்து அவருடைய பையன் பிடிச்சிட்டு போட்டுமே.
Okay sir. So இப்போ தீபாவளி ரிலீஸ்ல இருக்கிற BISON, DUDE, அதுக்கப்புறமா diesel எப்படி வருது என்ன அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல நான் உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.